நீங்க இப்ப காசாக்குள்ள போன மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுத்திக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த சைடுல இருந்து அந்த சைடு போறாங்க. அதாவது ராஃபானுடைய எல்லை பகுதியிலிருந்து அந்த பக்கம் ஜாப்லியா கேம்ப்னு சொல்லுவாங்க, நார்த்தன் காசான்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் போகக்கூடாதுன்னு பெரிய தடை விதிச்சிருந்தாங்க. இடையில ஆஸ்டேஜஸ் வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணல பிரச்சனை இருந்தது. அதனால நேற்று இரவு வரைக்குமே இஸ்ரேல் விடல. ஆக்சுவலா முதல் ஒப்பந்தத்தின்படி அந்த நார்த்தன் காசால கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய படைகள் வெளியேறணும். இரண்டாவது ஒப்பந்தத்தின்படி இந்த சென்ட்ரல் இருக்கக்கூடிய படைகள் வெளியேறணும். ஆனா சென்ட்ரல் இருக்கக்கூடிய படைகள் வெளியேறாம இஸ்ரேல் வந்து பேரிகேட் போட்டு தடுத்திருந்தாங்க. கடைசியில கத்தாரினுடைய மினிஸ்டர் தரப்புல இருந்து தலையிட்டாங்க. அதனால இன்று அதிகாலை 7 மணி அளவுல அந்த கேட்டை பார்ஷியலா பாதி ஓபன் பண்ணிட்டாங்க. பெரிய அளவுக்கான மக்கள் அந்த பக்கம் போறாங்க. அந்த சந்தோஷ பூரிப்புன்னு சொல்ல முடியும். அதுல நிறைய மக்கள் உணர்ச்சி மிகுந்து ஹமாஸை வந்து பயங்கர புகழ்ந்திருக்காங்க, போய் கை கொடுத்திருக்காங்க, போய் செல்ஃபி எடுத்திருக்காங்க, புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் மக்களோட இறப்புகள், அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 45,000 மக்கள் இறந்து போயிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டமாக அங்க இருக்கக்கூடிய காசா மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய ஹமாஸை வைத்து தூக்கி வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலுடைய படைகள் காசாவிலிருந்து வெளியேறாங்க. அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கும் ஹமாஸுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது.